Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு இந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். இப்ப விட்டுட்டீங்களா இனி 2026 தான். அது 2026ல எலெக்ஷன் வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அப்புறம் தான் போஸ்டிங்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வேலை வாய்ப்பு கண்களுக்கு தெரியாம இருக்குது. நம்மளுடைய கண்களுக்கு தெரியாத அரசு வேலையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிறைய பேர் பயனடைச்சிட்டு வரீங்க. நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. நேர்காணல் மட்டும்தான். இந்த நேர்காணலுக்கு 12ஆம் வகுப்பு நீங்கள் படிச்சிருந்தா போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்காத வேலை வாய்ப்பு இந்த 2025ல் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது பற்றின தகவல் நாங்கள் இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, அவங்களுக்கு வந்திருக்கு. என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அவுட்ரீச் ஒர்க்கர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது புதுவிதமான போஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல புது புது நேமில் புது புது வேகன்சி வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய நேம் ஃபர்ஸ்ட்ல எழுதுருங்க, கேப் லெட்டர்ல எழுதுங்க. அடுத்து உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் இல்லை ஃபாதர் நேம் எழுதுருங்க. ரைட் சைடில் பொறுத்த வரைக்கும் உங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டிருங்க. அடுத்து வந்து பாருங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னங்கிறது ஃபுல்லாக நீங்கள் எழுதுருங்க. அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கெல்லாம் எழுதுருங்க. அதே மாதிரி ஏஜ் கம்ப்ளீட் ஆன ஏஜ் கீழே போட்டுக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வசிக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் போட்டுருங்க. அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்கிறது நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய அட்ரஸ் கேப் லெட்டர் எழுத சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபைனலாக பின்கோட் ரொம்ப ரொம்ப முக்கியம் எழுதுங்க. உங்களுடைய mobile number and email ID கேட்குறாங்க, எழுதிக்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அது அட்டாச்சுன்னு சொல்லி எழுதுங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா, கம்ப்யூட்டர் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது நீங்கள் எழுதிக்கலாம், இல்லைன்னா நோன்னு சொல்லி எழுதிக்கங்க. அடுத்து ஒன்று கம்யூனிட்டி கேட்குறாங்க. கம்யூனிட்டி ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டி என்னங்க சொல்லி கேட்குறாங்க, அதை எழுதிக்கங்க. அடுத்து details of work experience. Work experience எங்கே ஒர்க் பண்ணீங்க, அரசோ இல்லை அரசார நிறுவனமாக, அங்கே உங்களுக்கு என்ன போஸ்டிங்கு, எப்போ ஜாயின் பண்ணி எப்போ ரிலீவ் ஆனீங்க, எத்தனை வருஷம் எத்தனை மந்த் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை ஒர்க் பண்ணியிருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து இன்கம்ப்ளீட்டாக பண்ணீங்களா அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் வைக்கலனாலும் ரிஜெக்ட் ஆயிருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் உங்களுடைய நேம் இந்த இடத்துல எழுதிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே இன்கரெக்டு. சப்போஸ் ஏதாவது இன்கரெக்டாக இருந்தால் என் மேலே நடவடிக்கை இருக்கலாம். அதே மாதிரி ஜாப்பில் இருந்தாலும் உடனே தகுதி நீக்கம் செய்யலாம். நீங்கள் கீழே சிக்னேச்சர் ஆஃப் the applicant உங்களுடைய கையெழுத்து போட்டுருங்க. போட்டு லெஃப்ட் சைடில் டேட்டு எழுதுருங்க. எழுதிட்டு கீழே என்க்ளோசன் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல 1 2 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நீங்கள் ஒன்றுனா 12th certificate, நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டு, 2 கம்யூனிட்டி, என்னென்ன சர்டிஃபிகேட் வைக்கணுமோ எல்லாமே இந்த இடத்துல எழுதிருங்க. இடமத்தெல்லாம் பக்கத்தில் இந்த இடத்துல இப்படி கூட எழுதிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவரின் பத்திரிகை செய்தின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு புற தொடர்பு பணியாளர். நம்ம என்ன பார்த்தோம்? அவுட்ரீச் ஒர்க்கர்னு பார்த்தோம். இங்க தமிழ்ல புற தொடர் பணியாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான். இந்த ஒரு வேகன்சிக்கும் ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. முற்றிலும் தற்காலிக பணியிடம், இது டெம்பரவரி ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்பணியிடத்திற்கான வயது பொறுத்த வரைக்கும் 42 வயசுக்கு உள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று பாருங்க, விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அதிகாரியா உங்களுக்கு மாதம் 10,592 ரூபா கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்பணிக்கு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு அதே மாதிரி தகவல் தொடர்பு திறன், பணி அனுபவம் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க விண்ணப்பிக்கலாம்னா இதில் வந்து பாருங்க கொடுத்துருக்காங்க. பணி அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை, இல்லைன்னா இல்லை. அப்ளிகேஷன் ஃபார்ம் விருதுநகர் மாவட்டம் ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பூர்த்தி செஞ்சு நீங்கள் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், அறையெண் 503, 5வது தளம், விருதுநகர் மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க 04562293946. இந்த நம்பருக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது எப்போ லாஸ்ட் டேட்னா 19/12/2025 மாலை 5:30 மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கையில் அந்த டைமில் அந்த தேதியில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் முன்னாடியே அனுப்பிடுங்க. அந்த தேதிக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு கைக்கு போய் சேர்ந்துச்சுன்னா நிராகரிக்கப்படணும் இதுல சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் விருதுநகர் மாவட்டம் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு யார் கண்ணுக்குமே தெரிஞ்சிருக்காது. எப்போ நோட்டிபிகேஷன் வந்துச்சு, எப்போ விண்ணப்பிக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத அரசு வேலை வாய்ப்பு தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வினோத் ஜாப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.